இப்போ நம்ம பார்க்க போகிறது 10th maths third chapter பயிற்சி 3.6இல் 4th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். X square plus 6x plus 8 divide by x cube plus 8 இலிருந்து எந்த விகிதமுறு கோவையை கழித்தால் 3 divide by x square minus 2x plus 4 என்ற கோவை கிடைக்கும்? நமக்கு ஒரு விகிதமுறு கோவை கொடுத்துட்டாங்க. இதை வந்து இன்னொரு விகிதமுறு கோவையால் கழிச்சிட்டாங்கன்னா நமக்கு இந்த மதிப்பு கிடைக்கும்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் அந்த இன்னொரு விகிதமுறு கோவை எது அப்படின்றது நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போது அவங்க கொடுத்த இது கொஷின். இப்போ கொஷினும் கொடுத்துட்டாங்க, இது ஆன்சர் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து எந்த விகிதமுறு கோவை அப்படின்றது மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? நமக்கு தெரியாத அந்த விகிதமுறு கோவையை பி ஆஃப் எக்ஸ் இல்லை கியூ ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்து லிஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த விகிதமுறு கோவை என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்கள், இப்போ தேவையான விகிதமுறு கோவை வந்து நம்ம பி ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? எடுத்துட்டு கொஷின் நம்ம கொடுத்துருக்காங்க, x square plus 6x plus 8 divided by x cube plus 8ன்னு கொடுத்துட்டாங்க. இதிலேருந்து கழிச்சா நமக்கு என்ன மதிப்பு கிடைக்குதாம்? 3 divided by x square minus 2x plus 4 கிடைக்குதுன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அப்போது இந்த மதிப்பு என்ன, எந்த மதிப்புலேருந்து கழிச்சா நமக்கு இது கிடைக்கிது? நமக்கு தெரியாத மதிப்பு தான் பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்திருக்கோம், சரிங்களா? அப்போ பி ஆஃப் எக்ஸ் இப்போ இந்த மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சா போதும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கமாகவும் இந்த கோவைங்க ஒரு பக்கமாக மாற்றி எழுதிக்கலாமா? அப்போ இங்கே மைனஸ் டேர்மாக இருக்கிற இந்த பி ஆஃப் எக்ஸு ஈக்குவலுக்கு இந்த பக்கம் போகும்போது ப்ளஸ்ஸாக மாறுமா? அப்போ என்ன ஆகும்? X square plus 6x plus 8 divide by x cube plus 8, சரிங்களா? இப்போ equal 3 divide by x square minus 2x plus 4. இங்கே மைனஸாக இருக்கிற அந்த பி ஆஃப் எக்ஸ் இங்கே ப்ளஸ் பி ஆஃப் எக்ஸாக வந்துடும், சரிங்களா? அதே போல் இங்கே இருக்க இந்த விகிதமுறு கோவை ப்ளஸ்ஸாக இருக்கா? ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா? அப்போ என்ன ஆகும்? X square plus 6x plus 8 divided by x cube plus 8ன்னு வருமா? ப்ளஸ்ஸாக கட்டால் மைனஸ் ஆகும். Minus 3 divided by x square minus 2x plus 4 equal P of x மட்டும் இங்கே வரும். இல்லை நீங்கள் டேரெக்டாக இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இதை ஒன்றாவே மாற்றிக்கிறீங்கன்னா மாற்றி இந்த ஸ்டெப் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம், சரிங்களா? இப்போ இதை காரணிப்படுத்திக்கலாமா? இது காரணி வடிவத்தில் இருக்குது. இப்போ 1 1 இன்ட்டு 8, அப்போது பெருக்குனா 8 வரணும், கூட்டினால கழிச்சாலும் எனக்கு இது 6 6 வரணும், சரிங்களா? என்ன பண்ணலாம்? 4 இன்ட்டு 2, 4 ரெண்டையும் பெருக்குனா 8, 4 ரெண்டையும் கூட்டினா 6, சரிங்களா?
இங்கே எந்த நம்பருமே இல்லை, இப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் 4 இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் 2 டிவைடட் பை, இப்போ இங்கே எக்ஸ் க்யூப் இருக்குது. அதே போல் இந்த மாறிலி உறுப்பையும் மாற்றிக்கலாமா? எக்ஸ் க்யூப் அப்படி இருக்கட்டும். இப்போ ரெண்டுக்கு எல்சிஎம் எடுக்கும்போது எட்டு ரெண்டால், எட்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? நாலு ரெண்டு இருக்குது. மட்டும் ரெண்டால் போடலாம். நாலில் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு ரெண்டு இருக்குது. எத்தனை ரெண்டால் போடலாம். ரெண்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? ஒரு ரெண்டு இருக்குது. மொத்தம் நமக்கு ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. அப்போ எப்படி எழுதலாம் நம்ம? ரெண்டின் அடுக்கு மூணு, அதாவது ரெண்டு மூணு தடவை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? மைனஸ் மூணு அப்படியே இருக்கட்டும், டிவைட் பை சேம் இதை நம்ம காரணிப்படுத்துவோமா? அங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்று. இப்போ ஒன்று இன்ட்டு நாலு நாலு தான். அப்போ பெருக்குனா நாலு ஒன்றும் எனக்கு மைனஸ் ரெண்டு, கூட்டினா கழிச்சாலும் ரெண்டு மைனஸ் ரெண்டு கிடைக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே எந்த நம்பரை கொண்டு நம்ம போட்டாலுமே நமக்கு ஒன்று நாலு வரும், அப்படி இல்லைன்னா ரெண்டு வரும். சரிங்களா? ஏன்னா ஒன்று தான் கிடைக்கும். அதனால் என்ன பண்ணலாம்? அந்த காரணியை நம்ம அப்படியே எழுதிக்குவோம். ஏன்னா நம்ம காரணிப்படுத்த முடியாது. அப்போ x square minus two x plus four equal p of எக்ஸ்ன்றது அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம காரணிப்படுத்தும் போது காரணிப்படுத்த முடியலன்னா அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போது x plus four into x plus two divide by இங்கே எக்ஸ் கியூப் ப்ளஸ் ரெண்டு க்யூப்னு இருக்கா? இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். A cube plus b cube அப்படின்னா அதுக்கான ஃபார்முலா என்ன? A plus b into a square minus ab plus b ஸ்கொயர்னு வருமா? அப்போ இங்கே ஏவுக்கு பதிலாக எக்ஸும் பிக்கு பதில் ரெண்டு இருக்குது. அப்போ மாற்றி எழுதலாமா? என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் பிக்கு இரண்டு இன்ட்டு ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ x square minus a into பின்னா எக்ஸ் இன்ட்டு ரெண்டுன்னு வரும். அப்போ நம்ம ரெண்டு எக்ஸ்னு எழுதிக்கலாமா? அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர், பி ஸ்கொயர்னால் ரெண்டு ஸ்கொயர். சரிங்களா? மைனஸ் மூணு divide by x square minus two x plus ஃபோர்னு வரும். ஈக்குவல் இங்கே என்ன வரும்? பி ஆஃப் எக்ஸ் இதை எழுதிக்கோங்க, பி ஆஃப் எக்ஸுங்க. இப்போ பெருக்கில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் டூக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் டூ கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன வரும்? எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் மட்டும்தான் வரும். டிவைடட் பை என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, மைனஸ் கீழே டூ எக்ஸ் இருக்குது, ப்ளஸ் ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, மைனஸ் மூணு divide by x square minus two x plus four equal p of எக்ஸா. இப்போ இங்கே ரெண்டுத்துக்கும் பாருங்க, அடிமானம் ஒரே மாதிரி இருக்குது. X square minus two x plus four இருக்குது. இப்போ அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் மேலே இருக்கிற டேர்ம் வந்து ப்ளஸ்னா ப்ளஸ்ஸு, மைனஸ்னால் மைனஸ் எடுத்துக்குவோமா? இங்கே மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் பண்ணிக்கலாமா?
அப்போ இங்கே என்ன வரும்? எக்ஸு ப்ளஸ் நாலு, சென்டரில் இருக்க மைனஸ் மூணு டிவைட் பை காமனாக எடுத்து x square minus two x plus ஃபோர்னு எழுதுவோமா? Equal P of x. Plus நாலு மைனஸ் மூணு கழிச்சா ப்ளஸ் ஒன்று. அப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒன்று divide by x square minus two x plus four equal P of x. சரிங்களா? இதுக்கான விகிதமுறு கோவை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. மாற்றி எடுத்து எழுதிக்கோங்க. அப்போது therefore P of x என்ன நமக்கு விகிதமுறு கோவை? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று divide by x square minus two x plus four. இதை கொண்டு கழிக்கும் போது தான் நமக்கு மூணு divide by x square minus two x plus ஃபோர்ன்ற கோவை கிடைக்கும். சரிங்களா?